தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்தை சந்திப்பதற்காக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திரு விஜயகாந்த் அவர்களுடைய இல்லத்துக்கு வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்க்கலாம். தொண்டர்கள் புடைசூழ தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்துடைய இல்லத்திற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று வருகை தருகிறார். அவர் ஏற்கனவே இந்த சந்திப்பு நடைபெறும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் அவருடைய வருகையை முன்னிட்டு அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏராளமான தொண்டர்களும் அந்த பகுதியில் குழுமியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சந்திப்பானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய முன்தினமே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் இளைஞரணி தலைவர் ஆகியோர் தேமுதிக பொதுச் செயலாளர்களை சந்திப்பதற்காக வந்திருந்தார்கள். நேற்றைய தினம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு ஜி.கே. வாசன் அவர்கள் சந்தித்தார். இன்றைய தினம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பதற்காக தற்பொழுது தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்த் அவர்களுடைய இல்லம் அமைந்திருக்கக்கூடிய சாலிகிராமத்தில் தற்பொழுது வந்திருக்கிறார். அவருடைய இல்லத்திற்கு சென்றிருக்கிறார் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அவரை வரவேற்பதற்காக கட்சி தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள், தேமுதிக தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் அந்த பகுதியில் குழுமியிருக்கிறார்கள். முதலமைச்சரின் வருகை காரணமாக பாதுகாப்பு ஏற்பாடுகளும் கூடுதலாக செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கள விவரங்களை பதிவு செய்ய இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். அவரிடம் பேசலாம். ராமச்சந்திரன், தற்பொழுது முதலமைச்சருடைய வருகையை முன்னிட்டு அங்கு ஏராளமான தொண்டர்கள் குழுமியிருக்கிறார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கும், அதில் மாற்று கருத்திற்கிடமில்லை. இந்த நேரத்தில் முதலமைச்சரோடு அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் வந்துட்டு இருக்காங்க?
காயத்ரி, தமிழக முதலமைச்சர் முதல் முறையாக தேமுதிகவின் பொதுச்செயலாளர் விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டறிந்து வருகிறார். குறிப்பாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே அதுக்கான 4 தொகுதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதியும் அடையாளப்படுத்தப்படும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று கடந்த 4ஆம் தேதி அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் திரு பன்னீர்செல்வம் அமைச்சருடன் நேரடியாக வந்து தேமுதிகவின் பொதுச்செயலாளர் விஜயகாந்தை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார். அது மட்டுமல்லாமல் 2 தினங்களுக்கு முன்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் வந்து தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்தித்தனர். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி முதல் முறையாக ஒரு முதலமைச்சர் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் கூடிய விஜயகாந்த் இல்லத்துக்கு வருவது இதுதான் முதல் முறை. அவர் வந்து தற்பொழுது அவர் இல்லத்தில் சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. இந்த சந்திப்பின் போது தமிழக அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், கடம்பூர் ராஜ், அதே போல சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே அவருடன் சென்றுள்ளனர். ஏற்கனவே தேமுதிகவின் பொதுச்செயலாளர் விஜயகாந்த் இல்லத்தில் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த், அதே போல துணை செயலாளர் எல்.கே. சுதீஷ், அவைத் தலைவர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளான பார்த்தசாரதி ஆகியோருமே தேமுதிகவின் பொதுச்செயலாளர் விஜயகாந்த் இல்லத்தில் உள்ளனர். இந்த சந்திப்பு சுமார் ஒரு 20 நிமிடங்கள் நடைபெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் வருகையொட்டி அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் சாலி கிராமத்திற்கு வருகை தந்துள்ளதை நம்மால் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர் விருகை VN ரவியின் தலைமையில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களும் அதே போல தேமுதிக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவர்களது கொடியை ஏந்தியபடி அவர்களுக்கு வரவேற்பு அளித்தனர். அவர்களுக்கு பூச்செண்டு கொடுத்து உள்ளே வழி அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சந்திப்பு இன்னும் ஒரு 20 நிமிடங்கள் நடைபெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, வடசென்னை, திருச்சி, விருதுநகர் என்ற 4 தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மட்டுமே இன்னும் சில தினங்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தொகுதிகள் பங்கீடு குறித்தும் இந்த பேச்சுவார்த்தையில் பேசப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாமகவுக்கும் தேமுதிக 2 கட்சிகளுமே ஒரே தொகுதியை கேட்பதாக ஏற்கனவே தகவல் சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அவரை சந்தித்த பிறகு எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் கிடையாது, தற்பொழுது தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டுள்ளது, ஆகையால் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடுவோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆகையால் விரைவில் அதற்கான அறிவிப்பும் வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தொகுதி பங்கீடு குறித்தும் இந்த அவரது இல்லத்தில் சந்திப்பின் போது பேசப்படுவதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. காயத்ரி,
ராமச்சந்திரன், இப்ப இந்த நேரத்துல இந்த சந்திப்பு நிகழ்கிறது அப்படிங்கறதா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொகுதிகள் எப்பொழுது அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கறத எப்போது சொல்ல போறாங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. இன்றைய தினம் முதலமைச்சருடைய இந்த சந்திப்பிற்கு பிறகு தொகுதிகள் வந்து யார் யாருக்கு, கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய யார் யாருக்கு என்னென்ன தொகுதிகள் அப்படிங்கிறது வெளிவருவதற்கான வாய்ப்பு எவ்வளவு அதிகமா இருக்கு?
நிச்சயமாக அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்றோ நாளையோ வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக தரப்பில் 20 தொகுதிகளும் அதே போல கூட்டணி கட்சிகளுக்கு 20 தொகுதிகளும் ஒதுக்கி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக பாமகவிற்கு 7 தொகுதிகளும், பாஜகவிற்கு 5 தொகுதிகளும், தேமுதிகவிற்கு 4 தொகுதிகளும், அதே போல புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், அதே போல புதிய நீதி கட்சி மற்றும் NR Congress உள்ளிட்ட 3 கட்சிகளுக்கும் தலா ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட கூட்டணி கட்சிகளுக்கு 20 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதிமுக இதில் 20 தொகுதியில் நேரடியாக போட்டியிடுகிறது. ஆகையால் இந்த சந்திப்புக்கு பிறகு அந்த தொகுதி முழுவதுமாக இறுதி செய்யப்படும். நாளை அதிமுகவின் மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டமும் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அந்த தலைமை அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. அந்த அலுவலகத்தில் இறுதியாக ஆலோசனை செய்துவிட்டு யாருக்கெல்லாம் தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம், எந்தெந்த தொகுதியெல்லாம் அதிமுக போட்டியிடுகிறது என்பது குறித்து ஒரு இறுதி ஆலோசனை செய்துவிட்டு அறிவிப்பு வெளிவரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் இன்று மாலையோ அல்லது நாளையோ இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்னும் ஒரு மாதம் மட்டுமே தேர்தலுக்கான கால அவகாசம் உள்ளது. ஏற்கனவே எதிர்கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் நேற்று அனைத்து தொகுதிகளும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். ஆகையால் இவர்களும் இந்த இன்னும் 2 தினங்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டு எந்தெந்த தொகுதிகள் என்பதை அடையாளப்படுத்தப்பட்டு அந்தந்த கட்சியின் தலைமைகள் அதற்கான வேட்பாளர்களையும் அறிவித்து விரைவில் தேர்தலை சந்திப்பதற்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணி தயாராகி வருகிறது. ரேவதி, காயத்ரி,
தேமுதிக தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது அவங்க கேட்டிருக்கக்கூடிய தொகுதிகள்ல வந்து கிடைப்பதற்கான சில சின்ன சின்ன இழுபறிகள் இருக்கு அப்படிங்கறதுனால இந்த இழுபறியை களைவதற்காகத்தான் முதலமைச்சர் தற்பொழுது வருகை தந்திருக்கிறார் அப்படின்னு அந்த ஆங்கிள் பார்க்கலாமா ராமச்சந்திரன்? நம்ம
நிச்சயமாக ஏற்கனவே தேமுதிக மற்றும் பாமக இரண்டு கட்சிகளுமே அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. இந்த இரண்டு கட்சிகளுமே 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிட்டது. குறிப்பாக 14 தொகுதிகளில் தேமுதிகவும் 8 தொகுதிகளில் பாமகவும் போட்டியிட்டது. அந்த தேர்தலின் போது விஜயகாந்தும் மற்றும் ராமதாஸ் இருவருமே ஒரே மேடையில் அமர்ந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை. ஏனென்றால் பாமகவின் அதிக ஓட்டுகளை தேமுதிக பெறுவதாக ஏற்கனவே சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் இருவருக்குமே ஒரு பனிப்போர் நிலவியது. இதன் காரணமாக இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு போட்டி நிலவியது. ஆகையால் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றால் பாமகவுக்கு இணையான தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு பேச்சும் அடிபட்டது. அந்த பேச்செல்லாம் நிறைவடைந்து தற்பொழுது ஒரு இறுதி கட்டத்தை உருவாகியுள்ளது. குறிப்பாக 4 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது தேமுதிகவை பொறுத்தவரை. அதில் கள்ளக்குறிச்சி தங்களுக்கு வேண்டும் என தேமுதிக விடாப்பிடியாக பிடித்து அந்த தொகுதி அந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதாக முதற்கட்ட தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் மற்ற தொகுதிகள் தான் பாமக போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி, வடசென்னை, திருச்சி, விருதுநகர் ஆகிய 4 தொகுதிகள் ஏற்கனவே எதிர்பார்த்த தொகுதியாகவே தேமுதிக தரப்பில் சொல்லப்படுகிறது. அந்த 4 தொகுதிகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதால் இதில் எந்த இடையூறும் இருக்காது. விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை அதிமுக தலைமையிலான கூட்டணி வெளியிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்ரி.